ஓ நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் புதிய வீடியோ பதிவு சனி வக்கர பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். சிம்ம ராசி சிம்ம ராசி வந்து சூரிய பகவானுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருப்பாங்க. ராஜ கிரகம், தலைமை கிரகம். இவங்க வந்து அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறலாம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. இந்த சிம்ம ராசியில சனி வக்கர பலன்கள். சனி பகவான் மே மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சுமார் ஒரு நாலரை மாத காலம் வரைக்கும் சனி பகவான் வக்கரமாக தாம் இயக்கத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார். ஒரு கிரகம் தாம் சுற்றுப்பாதையில் இன்னொரு கிரகம் நுழைஞ்சு அந்த பாதையில் எதிர்நோக்கி வரும்போது மற்றொரு கிரகம் அதுக்கு வழிவிடும் வகையில் கொஞ்சம் தாம் இயக்கத்தை சற்று நிறுத்தி வைக்கிறதுக்கு தான் வக்கரம். முன்னோக்கி செல்வதை அவர் நிறுத்தி வைக்கிறார் ஒரு நாலரை மாச காலமாக. சனி பகவான் சிம்மராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி அடைஞ்சு இப்போ ஒரு வருஷமாச்சு. உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் மகர வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய் தொல்லை. ஸோ ஆறாம் இடத்துல சனி பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. சனி பகவான் முழு பாவக்கிரகம். உங்களுக்கு கடனே இருக்காது. இது வரைக்கும் கடன்கள் இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சி காலத்திலிருந்து இந்த கடனை பூரா நீங்கள் அடைச்சிருப்பீங்க. எதிரிகள் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்க தலை தெறிக்க ஓடுவாங்க. ஏன்னா எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் தான் வெற்றி அடைவீங்க. அப்புறம் நோய்கள் இருந்தாலும் அது குணமாயிருக்கும், மருத்துவ சொல் குணமாயிருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் உங்களுக்கு நிறைய கடன்களை அடைச்சி நிறைய வருமானத்தை கொடுத்துருப்பாரு. அது பாவக்கிரகம் ஆறாம் இடத்துல நல்லது. ரெண்டாவது சனி பகவான் அவர் ஆட்சி பெற்று மகர வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கனால உங்களுக்கு அதிகமான ஒரு நன்மை செஞ்சுட்டு இருப்பார். இப்போ சனி வக்கரமாயிட்டு, வக்கரமானது உங்களுக்கு நல்லது. வக்கரமாக சனி பகவான் இருக்குது. பின்னோக்கி அவர் வந்து தனுசு ராசியில் இருந்தால் என்ன பலனை செய்வார் அப்படிங்கிறது அதே மாதிரி பலனை இப்போ செய்வார். இந்த நாலரை மாச காலமும் தனுசு ராசிங்கிறது உங்களுக்கு அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணியம், குழந்தைகள் ஸ்தானத்துக்கு இடமான அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரமான பலனையும் செய்யறனால இனிமே பூர்வ புண்ணியத்துல எதுவும் சொத்துகள் இருந்தாலும் அதுல வில்லங்க இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா முடியும். சிம்மராசி என்பர்களே, சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லதுதான். அதுவும் தனுசு வீட்டில் இருக்கிறார். தனுசு வீடு அவருக்கு வந்து நட்பு வீடு குரு பகவான். ஸோ பெரிய அளவில் கெடுக்க மாட்டார். ஸோ சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு வக்கரமாகி சனி பகவான் இந்த அஞ்சாம் இடத்து பலனும் செய்யறனால பூர்வ புண்ணியத்தில் எதுவும் வழக்குகள் வம்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகி அந்த சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கை கை கூடி வரும்.
தந்தையார் தாயார் உதவுவாங்க. தாய் வழிபாட்டிகள் தந்தை வழிபாட்டிகள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற எந்த விஷயங்களும் இனிமே நல்ல நல்லதே நடக்கும். ஸோ அஞ்சாம் இடத்து பலனும் செய்வார். அஞ்சாம் இடத்துக்கு குழந்தைகள் ஸ்தானம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சனி வக்கரனால உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் குழந்தைகள் ஆண் குழந்தைகளாக இருந்தும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் திருமணத்துக்கு முயற்சி செய்யுங்க. இந்த வக்கர காலத்தில் திருமணம் அழகாக நடக்கும், நல்லபடியாக நடக்கும். ஏன்னா அவர் திருமணத்துக்குள்ள அஞ்சாம் இடத்துல இருந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். திருமணத்தை தடை செய்ய பண்ண மாட்டார். வக்கர காலத்தில் கண்டிப்பாக தடை செய்ய மாட்டார். சனி இருந்தால் திருமண தடை உண்டு பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துக்கு பொருந்தாது. அஞ்சாம் இடத்துல இருக்க வக்கரமாக இருக்கிறது அவர் உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையை செய்வார். பூர்வ புண்ணியத்திலும் நன்மை செய்வார், குழந்தைகள் விஷயத்தில் நன்மை செய்வார். சிம்மராசி என்பர்களே, உங்கள் குழந்தைகள் திருமணம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அந்த முயற்சி எடுங்க, ஈஸியாக நடக்கும். உங்கள் குழந்தைக்கு வேலை வாய்ப்புகள், தொழில்கள் நல்லா நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, வக்கரமாக இருக்கிறது. உங்கள் குழந்தைக்கு வேலை வாய்ப்புகள், அதுவும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் தொடங்கினாலும் நல்ல வருமானம் இருக்கும். அதனால உங்களுடைய பொருளாதாரம் நிலை உயரும். சிம்மராசி என்பர்களே, அஞ்சாம் இடத்து பலனும் செய்கிறனால ரொம்ப நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியமும் நல்லா இருக்கும். குழந்தைகளும் உங்கள் சொல்படி கேட்பாங்க. இது வரைக்கும் உங்கள் சொல்படி கேட்காம அப்படி இப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா இனிமே உங்கள் சொல்படி கேட்டு, தந்தையார் தாயார் சொல்படி கேட்டு உண்மையிலேயே நல்லா நடப்பாங்க. அஞ்சு அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்கரமா இருக்கனால பெரிய லெவலில் கெடுதல் செய்ய மாட்டார். ஆறாம் இடத்துல இருக்கிற பலனையும் செய்வார். அஞ்சாம் இடத்துல இருக்கிற பலனையும் செய்வார். சிம்மராசி அன்பர்களே, இப்போ இந்த வக்கர சனினால் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வக்கர சனி ஒரு நன்மையே செய்ய போகுது. பொருளாதாரம் உயரப்போகுது. குழந்தைகளுக்கு திருமண வயசு உள்ள குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், பொருளாதாரம் உயர்ந்த நிலைக்கு போகும். கடன் கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா கடன் எளிது எளிதில் அடைபடும். உங்களுக்கு யாரும் கடன் கொடுக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக கடன் வந்து கொடுப்பாங்க. எதிரிகள் தொல்லை, இது நாள் வரைக்கும் வம்புகள் வழக்குகள், உங்கள் சகோதர சகோதரிகள் யாரும் வ சொத்துக்கு வழக்குகள் வம்பு போடுந்தானா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் சாதகமான நிலை இப்போ வரும். கொஞ்சம் பேசி முடிச்சிங்க அப்படின்னா அந்த சொத்துகள் எல்லாமே அந்த சகோதரி சகோதரி இருந்த பிரிவினை பிணக்கம் எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறையும். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நோய்கள் எதுவும் மருத்துவ செலவு கூட இருந்தாலும் அதுவும் குறையும். சிம்மராசி என்பர்களே, இந்த வக்கர சனினால் அஞ்சாம் இடத்து பலனையும் சனி செய்ய போகிறார். நாலரை மாச காலமாக தனுசு ராசியிலிருந்து என்ன பலனை செய்வாரோ அந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே அவர் ஆறாம் இடத்துல பெயர்ச்சாகி மகர வீட்டில் ஆட்சி பெற்றிருந்து ஆறாம் இடம் கடன் எதிரி நோய் தொல்லைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ சிம்மராசி அன்பர்களே, இனிமே உங்கள் காட்டில் எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த சனி வக்கர பலன்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.
யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமிநாயகத்தின் மருத்துவ ஜோதிடம், மருத்துவம், நாட்டு மருத்துவம், தமிழ் மருத்துவத்தை பற்றி நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ பதிவில் ஒரு புதிய வீடியோ பதிவு. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த மருத்துவ குறிப்பில், அதுவும் தமிழ் மருத்துவத்தில், உங்கள் சமையல் அறையில் ஜீரகம், அது இங்கிலீஷில் வந்து cumin அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீரகம் வந்து உங்கள் சமையல் அறையிலே இருக்கும். இந்த சீரகத்துடைய மருத்துவ குணம் எப்படின்னா, ஜீரகம் சீக்கிரத்தில் சாப்பாடை செரிமானம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மருந்துங்க. வயிற்று குடல் உள்ள எல்லா நோய்களும் குணப்படுத்தக்கூடிய ஆ மருந்து சீரகத்துக்கு இருக்குது. இந்த சீரகத்தை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வெறும் தண்ணியில் நீங்கள் போட்டு அந்த ஜீரகத்தை ஊற வச்சு மறுநாள் வெறும் வயிற்றுல குடிங்க. உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், மல சிக்கல்கள், வயிறில் சின்ன சின்ன பூச்சி கிருமிகள் எல்லாமே குணமாயிரும். ஏன்னா குடலில் பூரா சுத்தம் பண்ணுறது ஒரு ஜீரகத்துடைய நல்ல குணம். மருத்துவம் குணம் நிறைந்தது ஜீரகம். இந்த ஜீரகத்தை நீங்கள் அழகாவே வெறுமனவே சாப்பிடலாம். தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். ஜீரகம் வந்து மலக்குடல் சிறுகுடல்லாம் சுத்தம் பண்ணுது. அதில் உள்ள சிறு சிறு வைரஸ்கள், தீமை செய்யும் பாக்டீரியாக்கள் எல்லாமே வச்சு நல்ல நீங்கள் சாப்பாடை சாப்பாடை போகிறோம் ஜீரணமாக்கி சத்தை, அதிகமான சத்தை உடம்புக்கு செலுத்தக்கூடிய ஒரு நல்ல மா மருந்து ஜீரகம். இந்த ஜீரகம் வந்து தாய்ப்பால், குறிப்பாக குழந்தை பிறந்தோடனே தாய்ப்பால் வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. ஒரு நல்ல மருந்து தாய்ப்பால்ங்கிறது. இந்த குழந்தை பெற்றோடனே தாய்மார்களுக்கு இந்த ஜீரகம் தண்ணியை குடித்தாலோ அல்லது ஜீரகத்தை அதிகமாக சாப்பிட்டாலோ தாய்ப்பால் அதிகமாக சுரக்குங்க. தாய்ப்பால் சுரக்கலை அப்படின்னா இந்த ஜீரகம் ஒரு நல்ல மருந்து. தாய்ப்பால் கொடுக்கும் அம்மணிகளுக்கு, பெண்மார்களுக்கு இந்த ஜீரகம் தாய்ப்பால் கூடுதலாக சுரக்கிறதுக்கு இந்த ஜீரகம் பயன்படுது. அதாவது ஜீரகத்தை நல்லா அரைச்சி அதில் உப்பும் சேர்ந்து உப்பை போட்டு லேசாக அரைச்சி அதில் தேனும் தேனும் கொஞ்சம் நாட்டு தேனை ஊற்றி நல்லா குழப்பி நீங்கள் தோல், நாள்பட்ட தோல் வியாதிகள், அதாவது தேள் கடி, பூச்சிக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த விஷக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எங்கேயா காட்டுக்குள்ளே போயிருப்போம், இல்லை வீட்டுக்குள்ளேயே இருந்திருப்போம். அது படுக்கும்போது தேள் கடிச்சிரும், விஷப்பூச்சிகள் வண்டுகள்லாம் கடிச்சா அப்படின்னா அந்த கைகள் வீங்கிக்கிட்டு ஒரே ஊறிட்டு நீராக சுரக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோல் வந்து கருத்து இருக்கும். அந்த விஷயங்களுக்கு நல்ல மருத்துவ குறிப்பு, ஜீரகத்தை ஒரு உரல்ல போட்டு நல்லா அரைச்சி மாவு மாதிரி இல்லை இடித்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுங்க. அந்த ஜீரகத்தில் நாட்டுத்தேன் விட்டு குழப்பி அந்த எங்கன விஷக்கடி கடிச்சிருக்கோ அந்த இடத்துல தடவுங்க. அந்த இடத்துல தடவுனீங்க அப்படின்னா நான் கொஞ்ச நாளில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தடவை தடவி நாலு தடவை ஒரு வாரமாக அப்படி கண்டினியூவாக தடவினீங்கன்னா அந்த விஷக்கடி, தேள்கடி, சின்ன சின்ன வண்டுகள் உள்ள கடி, விஷக்கிருமிலாம் இறங்கி அந்த தோல் வந்து திரும்பவும் பழைய தோல் மாதிரி வெண்மையாக மாறிவிடும். ஸோ சீரகத்துக்கு இந்த தன்மை உண்டுங்க. ஸோ சீரகம் ஒரு அருமையான மருந்து. சமையலறையில் நாள்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்தான் இந்த ஜீரகம். இந்த ஜீரகத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. செரிமானத்துக்கு அருமையான மருந்து. செரிமானம், வயிறு நல்லா சாப்பிட்டங்க செரிமானமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மெடிக்கலில் போய் நீங்கள் மருந்து வாங்க வேண்டாம். ஜீரக தண்ணியை குடிங்க. ஜீரக தண்ணியை ஊற வச்சு ஒரு நாள் ஊற வச்சு மறுநாள் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஜீரக தண்ணி குடிக்கிறனால செரிமானமாகும், நல்ல பசி எடுக்கும், பித்தம் எல்லாம் போய் உங்களுக்கு பசி கடுமையாக எடுக்கும். அதனால் குடல் உள்ள அசுத்தங்கள் எல்லாமே போய்விடும். ஸோ அதனால் ஜீரகத்தை அடிக்கடி பயன்படுத்திடுங்க. இது ஒரு தமிழ் மருந்து. நாம் முன்னோர்கள், நமக்கு முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வரம். அதனால் சமையலறையில் அன்றாடம் பயன்படும் ஒரு ஜீரகத்தை நாம் இந்த வழியில் பயன்படுத்தினோம்னா ஆரோக்கியமான வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல மருந்து. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, செரிமான விஷயங்கள் செரிமான விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நல்ல தமிழ் மருந்து, நாட்டு மருந்து ஜீரகம். இந்த ஜீரகத்தை பயன்படுத்திக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.